நன்றி. வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். நான் பேசுறது கேக்குதா? அப்ப நான் வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்லணும். நன்றி. ஸோ எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த நேரத்தில் எல்லாரும் வந்து நம்மளோட நினைவு நாள், sivaji ganesan அவர்களோட நினைவு நாளுக்கு இங்கே எல்லாரும் கூடி இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்காக தூணா இருக்கும், எப்பொழுதும் இருக்கும் டாக்டர் சிவாஜி ரவி அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். And this is Naveen Fine Arts PPS Tata Ramin பாடும் வானம் பாடி. இன்னைக்கு நம்ம கூட முகேஷ் சார் இருக்காரு. சார், நீங்க பாடும்போது, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடும்போது எம்எஸ்வி சார் கையால தான் உங்களோட முதல் ரெக்கக்னிஷன் கிடைச்சது இல்லையா? ஆமா.
சரி.
ஸோ அவரோட பாடல்களே இப்போ நீங்க திருப்பி ரீக்ரியேட் பண்றது வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
நான் வந்து பாட ஆரம்பித்தது ஐயப்ப பூஜையில் ஐயப்பன் பாடலில் தான். ஆனால் மேடை கச்சேரியில் முதல் முதல்ல பாடினது லைட் மியூசிக்கில் பாடிட்டு ராஜ் டிவி ராஜகீதம் என்ற நிகழ்ச்சியில் நான் வந்து 2002ஆம் ஆண்டு மெல்லிசை மாமன்னர் எம்எஸ் ஐயா கையால் சிறந்த பாடகனுக்கான விருது வாங்கினது என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத பெரிய பெரிய ஒரு விருது அது.
அப்போ எஸ்பிபி சாரும் இருந்தார் இல்லையா கூட?
ஆமாம், எஸ்பிபி சார் அந்த நிகழ்ச்சியில் இருந்தாங்க, சுஜாதா மேடம் இருந்தாங்க.
ஸோ எஸ், இப்போ அவங்களோட பாடலே திருப்பி நம்ம ராம் சார் மூலியமா நம்ம வந்து பாடுறோம் அப்படிங்கும் போது பக்கத்துல இருந்து நான் அதை ஹோஸ்ட் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த பாடல் அழகு தெய்வம் மெல்ல மெல்ல பேசும் தெய்வம் படத்துல இருந்து டிஎம்எஸ் அவர்கள், பி சுசீலா அவர்கள், வாலியின் சார் வரிகளில் பாடின பாட்டு நம்ம Mukesh sir and Banu ma'am பாட போறாங்க. Round of applause and over to you sir.